கோலாலம்பூர் மற்றும் சிலாங்கூர் இந்திய வர்த்தக தொழில்துறை சம்மேளனம் KLSICCI-இன் 2024 முதல் 2026ஆம் ஆண்டு தவணைக்கான தேர்தலில் அனைத்து பதவிகளுக்கும் இம்முறை கடுமையான போட்டி நிலவுகிறது. இத்தேர்தலில் போட்டியிட 38 பேர் வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்த நிலையில் 37 வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தேர்தல் குழு தலைவர் வழக்கறிஞர் ராஜசுந்தரம் பொன்னுசாமி அறிவித்தார்.
38 நாமினேஷன் வந்துருந்துச்சு. அதில் 37 நாமினேஷன் ஏற்றுக்கிட்டாங்க. அண்ட் இந்த இதில் வந்துட்டு 28 பேர் கவுன்சில் மெம்பர்ஸ், ரெண்டு பேர் ட்ரெஷரர், ரெண்டு பேர் வைஸ் பிரசிடென்ட், ரெண்டு பேர் டெபுட்டி பிரசிடென்ட் அண்ட் மூணு பேர் பிரசிடென்ட்க்கு நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதில் ஒரு நாமினேஷன் வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணியாச்சு. ஏன்னா அந்த கண்டிஷன்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணல. ரைட்.
இன்று கோலாலம்பூர் மற்றும் சிலாங்கூர் இந்திய வர்த்தக தொழில்துறை சம்மேளனத்தில் நடைபெற்ற வேட்புமனு தாக்கலுக்கு பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் ராஜசுந்தரம் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். தலைவர் பதவிக்கு போட்டியிடும் நிவாஸ் ராகவனை எதிர்த்து VKK Rajasekaran போட்டியிடுகிறார். நிவாஸ் ராகவன் அணி சார்பில் துணைத் தலைவர் பதவிக்கு குமரகுரு முனியாண்டி போட்டியிடும் நிலையில் ராஜசேகரன் அணி சார்பில் SV Prabhakaran போட்டியிடுகிறார். சங்கத்தின் 14 உச்சமன்ற பதவிகளுக்கும் இரு அணிகள் சார்பில் கடும் போட்டி நிலவுகிறது. இத்தேர்தலில் நடைபெறும் போட்டியை ஆரோக்கியமான போட்டியாக கருதுவதோடு இந்திய வர்த்தகர்களின் வளர்ச்சிக்காக முயற்சிகளை மேற்கொள்வதை முதன்மை நோக்கமாக கொண்டிருப்பதாக முக்கிய பதவிகளுக்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் சிலர் பெர்னாமாவிடம் பகிர்ந்து கொண்டனர்.
இந்த வர்த்தக சங்கம் வந்து இன்னும் சிறப்பாக செயல்படுத்தணுக்காக தான் இந்த ஹெல்த்தி காம்படிஷன். இது வந்து நான் மிக மிக வரவேற்கிறேன். இந்த மாதிரி ஹெல்த்தி காம்படிஷன் இருந்தால் தான் ஒரு பொது அமைப்பு வந்து ஒரு குட் கவர்னன்ஸ், ஒரு நல்ல செக் அண்ட் பேலன்ஸ், ஒரு நல்ல பராமரிப்பு வந்து இருக்கலாம்.
இன்னைக்கு போட்டின்னா நம்மளுக்கு வந்து பார்க்கணும், எப்படி நம்ம இந்த சங்கத்தை வந்து பலப்படுத்தணுன்ட்டு. இன்னைக்கு சில பேர் வந்து இங்கே நிற்கிறது வந்து ஒரே ஒரு காரணம் தான், எப்படி வந்து நம்ம இருக்கிற மெம்பர்ஸுங்க வந்து பலப்படுத்தணுன்ட்டு.
இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு வியாபாரி இருந்தால் தாங்க நம்ம சமுதாயத்தை ஏற்ற முடியும். நம்மளோட தொலைநோக்கு சிந்தனையாக இருக்க வேண்டும். ஸோ அதன் அடிப்படையில் கொண்டு இந்த சமுதாயத்துக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் சொல்ல செய்ய வேண்டியதுக்கு கடமைகளுக்கு KLCC வந்து எனக்கு ஒரு மேடையாக அமைந்தது, அதாவது பிளாட்ஃபார்மாக அமைந்து இன்னும் கூட என்னால் செய்ய முடியும். ஸோ அதுக்காக அனைவருடைய ஆதரவும் எனக்கு தேவைப்படுது. நன்றி.
வெரி ஃப்ரெண்ட்லி போட்டி தான். ஏன்னா இங்கே போட்டி போடுறவங்க அத்தனை பேரும் ஒரு 10-12 வருஷமாக நம்ம கவுன்சில் மெம்பரில் இருந்திருக்கோம். ஸோ எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான். But we want to do something for our, especially for our Indian community, especially அவர் சொன்ன போல் இந்த மேன் பவர் விஷயம்.
வரும் ஏப்ரல் 28ஆம் தேதி நடைபெறவிருக்கும் இத்தேர்தலை முன்னிட்டு பிரச்சாரத்திற்கு தயாராகிவிட்டதாக வேட்பாளர்கள் கூறினர். KLSICCI-யில் சுமார் 1100 உறுப்பினர்கள் உள்ளனர்.